இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இந்திய அரசியல் அமைப்பிலிருந்து சட்ட திருத்தங்கள் பத்தி தான் வினாவிடைகள் ரிவிஷனா previous year question plus important கொஷினை பத்தி பார்க்க போறோம். ஏற்கனவே ஆர்டிகல்ஸ் அண்ட் கமிட்டி பத்தி தனியாவே நான் வீடியோஸ் கொடுத்துருக்கேன். ஃபுல்லாவே ப்ரீவியஸ் இயர் கொஷின் தான், உங்களுக்கு ரிவிஷனுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அண்ட் நியூ வியூவர்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. வாங்க கேள்விக்கு போகலாம். எந்த திருத்தத்தின் மூலம் அடிப்படை உரிமைகள் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் சேர்க்கப்படுகிறது? விடை நாற்பத்தி ரெண்டாம் திருத்தம். டெல்லி சட்டமன்றம் மற்றும் அமைச்சரவையுடன் கூடிய தேசிய தலைநகர பகுதியாக உருவாக்கப்பட்ட அரசமைப்பு சட்ட திருத்தம் எது? விடை அறுபத்தி ஒன்பதாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம். அதை பத்தின ஒரு குறிப்பு பார்க்கலாம். அறுபத்தி ஒன்பதாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல வந்தது. இந்த சட்டத்தின் மூலம் டெல்லி யூனியன் பிரதேசம் தேசிய தலைநகர் பிரதேசம் என்று பெயர் மாற்றம் செய்யப்பட்டதுடன் ஒரு சட்டமன்றத்தையும் அமைச்சரவையும் பெற்றது. இந்திய அரசியலமைப்பின் முகவுரையில் மதசார்பின்மை கொள்கை பின் வருவனவற்றில் எந்த சட்ட திருத்தத்தின்படி கூட்டப்பட்டது? எந்த சட்ட திருத்தம்னு பாத்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம், இயர் வந்து நைன்டீன் செவன்டி சிக்ஸ். பின் வருவனவற்றை பொறுத்துகன்னு கொடுத்திருக்காங்க. ஒரு பக்கம் குழுவும் ஒரு பக்கம் பிரிவு கொடுத்திருக்காங்க. விடை பார்ப்போம். விடை பார்க்கலாம். நாற்பத்தி நான்காவது அரசியல் அமைப்பு சட்ட திருத்தம் பாராளுமன்றத்தின் ஒவ்வொரு அவையின் சிறப்பு நிலைகள், அதன் குழுக்கள் மற்றும் உறுப்பினர்கள். அறுபத்தி ஒன்னாவது அரசியல் அமைப்பு சட்ட திருத்தம் பார்த்தீங்கன்னா வாக்களிக்கும் வயது இருபத்தி ஒண்ணுல இருந்து பதினெட்டாக குறைக்கப்படுதல். எழுபத்தி ஒன்பதாவது அரசியல் அமைப்பு சட்ட திருத்தம் வந்து ரெண்டாயிரத்தி ஒண்ணு மக்கட்தொகை கணக்கெடுப்பு அடிப்படையில் தொகுதி மறுவரையறுத்தல். எண்பத்தி ஏழாவது அரசியல் அமைப்பு சட்ட திருத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு வரை இடஒதுக்கீடு தொடரும். சோ விடை என்னன்னா ஆப்ஷன் பி. ஏழைகளுக்கு இலவச சட்ட உதவி அரசு வழங்குவதற்கான சட்டம் எந்த அரசியல் அமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் இந்திய அரசியல் அமைப்பில் சேர்க்கப்பட்டது? விடை நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். எந்த சட்ட திருத்தத்தின் மூலம் செக்யூலர், அதாவது சமய சார்பற்ற என்ற வார்த்தை அரசியல் சாசனத்தின் முகப்புரையில் சேர்க்கப்பட்டது? நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம். ஸோ இந்த நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதை பத்தின ஃபுல் டீட்டெயில்ஸ் தரவாருங்க. அரசியலமைப்பின் எழுபத்தி நான்காவது திருத்தம் எதனுடன் தொடர்புடையது?
நகர்ப்புற உள்ளாட்சி சுயராஜ்யம். குறிப்பு: ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டாம் ஆண்டின் எழுபத்தி நான்காவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் நகர்ப்புற உள்ளாட்சி சுயராஜ்யம் தொடர்பானது. எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் பொருளாதார ரீதியில் பலவீனமானவர்களுக்கு பத்து பர்சன்ட் அதாவது பத்து சதவீதம் இடஒதுக்கீட்டை உறுதிப்படுத்துகிறது? நூத்தி மூணாவது சட்ட திருத்தம். பின் வருவனவற்றை பொறுத்துக. சீர்திருத்தமும் ஸ்டேட் நேமும் கொடுத்திருக்காங்க. முப்பத்தி ஆறாவது சீர்திருத்தம் சிக்கிம், பதிமூணாவது சீர்திருத்தம் நாகாலாந்து, இருபத்தி ஏழாவது சீர்திருத்தம் மணிப்பூர் அண்ட் திரிபுரா, ஐம்பத்தி ஆறாவது சீர்திருத்தம் பார்த்தீங்கன்னா கோவா. ஸோ விடை வந்து ஆப்ஷன் ஏ. கட்சித்தாவல் தடை சட்டத்தின் கீழ் பாராளுமன்றம் மற்றும் மாநில சட்டமன்ற உறுப்பினர்கள் எந்த அரசியல் அமைப்பு திருத்த சட்டத்தின் கீழ் தகுதி நீக்கம் செய்யப்படுகிறார்கள்? ஐம்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். அரசியல் சாசன விதி டேஷ் எழுபத்தி மூணாவது அரசியல் திருத்த சட்டத்தினால் அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்டது. எந்த ஆர்டிக்கல் கேட்டிருக்காங்க? இருநூத்தி நாற்பத்தி மூன்று பி. குறிப்பு பார்க்கலாம். சரத்து இருநூத்தி நாற்பத்தி மூன்று பிங்கிறது பஞ்சாயத்துகளின் அரசியலமைப்பை குறிக்கிறது. பகுதி ஒன்பது சரத்து இருநூத்தி நாற்பத்தி மூன்று பி ஒவ்வொரு கிராமம், மாவட்டம் மற்றும் மாநிலங்களில் உள்ள பஞ்சாயத்து ராஜ் நிறுவனங்களுக்கு வழங்குகிறது. எந்த சட்ட திருத்தம் இந்திய குறு அரசியலமைப்பு என அழைக்கப்படுகிறது? விடை நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். குறிப்பு பார்க்கலாம். நாற்பத்தி இரண்டாவது அரசியல் அமைப்பு திருத்தச் சட்டம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு இந்திய அரசியலமைப்பில் செய்யப்பட்ட ஒரு முக்கியமான திருத்தமாகும். இது மினி அரசியலமைப்பு என்றும் அழைக்கப்படுகிறது. நமது இந்திய அரசியலமைப்பின்படி மொழிகள் டேஷ் கீழ் வருகின்றன. எந்த அட்டவணை கீழே வருதுன்னு கேட்டிருக்காங்க, எந்த ஷெடியூலுன்னு. விடை என்னன்னா எட்டாவது ஷெடியூல், எயித்து ஷெடியூல்ல வருது. இந்திய அரசியலமைப்பு இந்தியாவில் அதிகாரப்பூர்வமாக அங்கீகரிக்கப்பட்ட அனைத்து மொழிகளின் பட்டியலை வழங்குகிறது. பின்வரும் அரசியலமைப்பு திருத்தங்களில் எந்த ஒன்று அரசியலமைப்பின் முகப்புரை, ஐம்பத்தி மூன்று அரசியலமைப்பு விதிகள் மற்றும் ஏழாவது அட்டவணை ஆகியவற்றில் திருத்தங்களை செய்ததன் மூலம் அரசியலமைப்பின் மறுபதிப்பு என்றழைக்கப்பட்டது? விடை நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தம். பின்வரும் அட்டவணைகளில் மாநிலங்களுக்கும் மத்திய அரசாங்கத்துக்கும் இடையே அதிகாரங்களை பிரித்து தரும் அட்டவணை எது? ஏழாவது அட்டவணை, செவன்த் ஷெட்யூல். குறிப்பு: இந்திய அரசியலமைப்பின் ஏழாவது அட்டவணை மத்திய மற்றும் மாநில அரசுகளுக்கு இடையேயான அதிகார பிரிவினையை வரையறுக்கிறது. இது மூன்று பட்டியல்களை கொண்டுள்ளது. அது என்னன்னா யூனியன் பட்டியல், மாநில பட்டியல் மற்றும் பொது பட்டியல்.
முதல் திருத்த சட்டத்தை பற்றிய வாக்கியங்களில் எவை உண்மையானவை? மூன்று பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. இதுல எது உண்மைன்னு பாத்தீங்கன்னா இரண்டு மற்றும் மூன்று. முதல் திருத்த சட்டம் முதல் பொது தேர்தலுக்கு முன்பு இயற்றப்பட்டது. இது தற்காலிக பாராளுமன்றத்தால் இயற்றப்பட்டது. ஸோ விடை என்னன்னா ஆப்ஷன் பி இரண்டு மற்றும் மூன்று சரி. உள்ளாட்சித்துறை அரசாங்கத்தில் தேர்தல் கட்டாயம் என்று கூறிய சட்ட திருத்தம் எது? எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம். இந்திய அரசியல் அமைப்பில் உள்ள பட்டியல் ஜாதிகள், பட்டியல் பழங்குடியினர் மற்றும் பிற பலவீனமான பிரிவுகளின் கல்வி மற்றும் பொருளாதார நலன்களை ஊக்குவிக்கும் பிரிவை அடையாளம் காணவும். பிரிவு நாற்பத்தி ஆறு. பின்வருவனவற்றுள் எந்த கூற்று தவறானது? நான்கு பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. இதுல தவறுன்னு பாத்தீங்கன்னா மூன்று மட்டும்தான். மத சார்பின்மை என்ற சொற்பதம் நாற்பத்தி நான்காவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறில் சேர்க்கப்பட்டதுன்னு கொடுத்திருக்காங்க. இது தவறு. ஒரே நபர் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களில் கூட ஆளுநராக நியமிக்கப்படலாம் என கீழ்காணும் எந்த சட்ட திருத்தம் கூறுகிறது? பன்னெண்டாவது சட்ட திருத்தம். எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் கல்வி கற்கும் உரிமை வழங்கப்பட்டது? எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம். குறிப்பு பார்க்கலாம். எண்பத்தி ஆறாவது சட்ட திருத்தம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இரண்டில் இந்திய அரசியலமைப்பில் சேர்க்கப்பட்ட ஒரு திருத்தமாகும். இது ஆறு முதல் பதினான்கு வயதுக்குட்பட்ட குழந்தைகளுக்கு இலவச மற்றும் கட்டாய கல்வியை அடிப்படை உரிமையாக ஆக்குகிறது. இந்தியாவில் நில சீர்திருத்த சட்ட அமலாக்கத்தின் காரணமாக நில உரிமை பெற்ற பயனாளிகளின் எண்ணிக்கை என்ன? முப்பது லட்சம். பின்வரும் எந்த திருத்த சட்டம் இந்திய அரசியலமைப்பில் குடிமக்களின் அடிப்படை கடமைகளை சேர்த்தது? நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி எத்தனை அதிகாரங்கள் மாநில பட்டியலில் இருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டன? ஐந்து. எத்தனை பஞ்சாயத்து அமைப்புகளின் பணிகள் எழுபத்தி மூணாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளன? இருபத்தி ஒன்பது பணிகள். கீழ்கண்டவற்றில் இருபத்தி ஒன்னாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழின் மூலமாக எட்டாவது அட்டவணையில் சேர்க்கப்பட்ட மொழி எது? விடை சிந்தி. கீழ்கண்டவற்றுள் தவறானது எது? நான்கு பாயிண்ட்ஸ் கொடுத்திருக்காங்க. ஆப்ஷன் சி தான் இதுல தவறானது. ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு எண்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தத்தின்படி மேலும் ஒரு அடிப்படை கடமை சேர்க்கப்பட்டதுன்னு கொடுத்திருக்காங்க. இது தவறு. தீண்டாமை ஒழிப்பு பற்றி கூறும் அரசியலமைப்பு விதி எது? விதி பதினேழு.
அரசின் நெறிமுறை கொள்கைகளை கொண்ட இந்திய அரசியலமைப்பு விதிகள் முப்பத்தி எட்டு, முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தி ஒன்று, நாற்பத்தி ரெண்டு மற்றும் நாற்பத்தி மூன்று டேஷ் கொள்கையை வெளிப்படுத்துகின்றன. சமதர்மம். பின் வருவனவற்றில் பஞ்சாயத்து ராஜ்யம் தொடர்புள்ளது எதுன்னு கேட்டிருக்காங்க. விடை பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கம், பல்வந்த் ராய் மேத்தா குழு, எழுபத்தி மூணாவது திருத்தம், கிராம முன்னேற்றம். ஸோ இது அனைத்துமே இதோடைய தொடர்புடையது. ஸோ ஆப்ஷன் டி தான் சரியான விடை. மத சார்பற்ற நாடு என்ற வார்த்தை இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் சேர்ப்பதற்காக ஏற்படுத்தப்பட்ட டேஷ் திருத்தம் ஆகும். நாற்பத்தி ரெண்டாவது திருத்த சட்டம். நாற்பத்தி நான்காம் அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின் மூலம் நீக்கப்பட்ட அடிப்படை உரிமை எது? சொத்துரிமை. இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட மாநிலங்களுக்கு பொதுவான உயர் நீதிமன்றத்தை வழங்கும் அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் எது? ஏழாவது திருத்தச் சட்டம். வருடம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு. பொறுத்துக்க கொடுத்திருக்காங்க. விடை பார்க்கலாம். விடை பாருங்க. பல்வந்த் ராய் மேத்தா மூன்றடுக்கு முறை, அசோக் மேத்தா இரண்டு அடுக்கு முறை, எழுபத்தி மூணாவது சட்ட திருத்தம் கிராம பஞ்சாயத்து, எழுபத்தி நான்காவது சட்ட திருத்தம் நகர்பாலிகா. ஸோ விடை வந்து ஆப்ஷன் ஏ. பின் வருவனவற்றில் உயர் நீதிமன்ற நீதிபதிகளின் ஓய்வு பெறும் வயது அறுபத்தி ரெண்டிலிருந்து அறுபத்தி ஐந்து வரை உயர்த்திய சட்ட திருத்தம் எது? நூத்தி நான்காவது சட்ட திருத்தம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் இந்திய அரசியலமைப்பின் முகப்புரையில் சேர்க்கப்பட்ட கூற்று எது? விடை ஆப்ஷன் பி சமதர்மம். இதுல குறிப்பு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு அரசியல் சாசன திருத்தச் சட்டம் நாற்பத்தி ரெண்டாவது திருத்தச் சட்டம், இதுவும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது மூலமா முகவுரையில வந்து சமதர்மம் அதாவது சோசியலிஸ்ட், மத சார்பற்ற செக்யூலர், ஒருமைப்பாடு இன்டெகிரிட்டி ஆகிய மூன்று வார்த்தைகள் சேர்க்கப்பட்டன. கீழ்கண்டவற்றுள் எந்த சட்டம் கிழக்கிந்திய கம்பெனியின் இந்திய பிரதேசங்களை முதன் முதலாக பிரிட்டிஷ் உடைமைகள் என அழைத்தது? ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு பிட் இந்தியா சட்டம். ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு பிட் இந்தியா சட்டம். எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தில் சமதர்ம மத சார்பின்மை முகப்புரையில் சேர்க்கப்பட்டது? நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம்.
அரசியலமைப்பு நாற்பத்தி நான்காவது திருத்தச் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி எட்டு சொத்து உரிமையை பத்தி மூணு பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க. இதுல எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. இதுல எதுன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மட்டும்தான் சரி. அடிப்படை உரிமையிலிருந்து சட்ட உரிமையாக மாற்றியது. ஸோ விடை வந்து ஆப்ஷன் ஏ. இந்திய பாராளுமன்றம் இருபத்தி நான்காவது சட்ட திருத்தத்திற்கு காரணகர்த்தாவாக அமைந்த சர்ச்சைக்குரிய வழக்கு யாது? விடை கோலக்நாத் வழக்கு. இந்த வழக்கு பத்தி ஒரு குறிப்பு பார்க்கலாம். கோலக்நாத் வழக்கு என்பது இந்திய உச்ச நீதிமன்றத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டு நடைபெற்ற ஒரு முக்கிய வழக்காகும். இந்த வழக்கில் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முன்னூத்தி அறுபத்தி எட்டாவது பிரிவின் கீழ் அடிப்படை உரிமைகளை மாற்றி அமைக்க நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் உள்ளதா இல்லையா என்பது கேள்விக்குறியாக இருந்தது. இந்த வழக்கில் உச்ச நீதிமன்றம் நாடாளுமன்றத்திற்கு அடிப்படை உரிமைகளை மாற்றி அமைக்க அதிகாரம் இல்லை என்று தீர்ப்பளித்தது. இந்திய அரசியல் அமைப்பு எட்டாவது அட்டவணையில் எத்தனை திராவிட மொழிகள் இடம்பெற்றுள்ளன? விடை ஆப்ஷன் சி நான்கு. எட்டாவது அட்டவணை மொழிகள் பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு அலுவலக மொழிகள் உள்ளன. இந்திய அரசியல் அமைப்பின் ஐம்பத்தி ஒன்றாவது திருத்தம் எந்த ஆண்டு நடந்தது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு. இந்திய அரசியல் அமைப்பின் எந்த அட்டவணையில் பஞ்சாயத்து முறையின் ஆற்றல், அதிகாரம் மற்றும் பொறுப்புகளை குறிப்பிடப்பட்டுள்ளன? விடை பதினொன்றாவது அட்டவணை. எழுபத்தி நான்காவது அரசியல் அமைப்பு திருத்த சட்டம் பற்றி பின்வரும் கூற்றுகளில் எது உண்மை? இதுல எது உண்மைன்னு பாத்தீங்கன்னா முதலாவது மட்டும். இது மத்திய அரசு மற்றும் உள்ளாட்சி அமைப்புகளிடையே அதிகாரம் மற்றும் வளங்களை ஜனநாயக ரீதியாக பரவலாக்குவதை நோக்கமாக கொண்டது. ஸோ விடை வந்து ஆப்ஷன் ஏ. இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தில் முதல் திருத்தம் எப்போது கொண்டு வரப்பட்டது? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. தமிழ்நாடு பஞ்சாயத்து ராஜ் சட்டம் ரெண்டாயிரத்தி பதினாறின் சிறப்பம்சம் என்ன? விடை வந்து ஆப்ஷன் டி ஐம்பது சதவிகித இடஒதுக்கீடு பெண்களுக்காக கொடுக்கப்பட்டது. எந்த அரசியலமைப்பு சட்டத்தின்படி வாக்குரிமை வயதை இருபத்தி ஒன்னிலிருந்து பதினெட்டு வயதாக குறைத்தது? அறுபத்தி ஒன்னாவது சட்ட திருத்தம். முகப்புரையில் சமதர்மம், மதசார்பற்ற மற்றும் ஒற்றுமை என்ற வார்த்தைகள் சேர்க்கப்பட்டது. நாற்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். கீழ்காணும் எந்த சட்ட திருத்தம் டில்லிக்கு சிறப்பு அந்தஸ்து வழங்கியதை கூறுகிறது? அறுபத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம்.
கட்சித்தாவல் தடை சட்டம் டேஷ் சட்ட திருத்தத்தினால் ஏற்பட்டது. ஐம்பத்தி இரண்டாவது சட்ட திருத்தம். இந்திய அரசியலமைப்பின் எட்டாவது அட்டவணையில் குறிப்பிடப்பட்டுள்ள இந்திய மொழிகள் எண்ணிக்கை யாவை? இருபத்தி ரெண்டு. இது ஏற்கனவே பார்த்தோம். கீழ்காணும் எந்த அரசியலமைப்பு திருத்த சட்டத்தின் மூலமாக கல்வி என்பது மாநில பட்டியலில் இருந்து பொது பட்டியலுக்கு மாற்றப்பட்டது? நாற்பத்தி இரண்டாவது திருத்த சட்டம். பின்வரும் வாக்கியங்களில் நாற்பத்தி இரண்டாவது இந்திய அரசியலமைப்பு திருத்தத்துடன் பொருந்தாத கூற்று எது? ஆப்ஷன் டி, சில திருத்தங்கள் முகப்புரையில் கடைசி பத்தியில் ஏற்படுத்தப்பட்டது. எண்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்த சட்டம் இரண்டாயிரத்தி இரண்டின் படி ஐம்பத்தி ஒன்று ஏ கே இல் எந்த அடிப்படை கடமை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது? விடை ஆப்ஷன் ஏ, பதினான்கு வயதிற்கு உட்பட்ட அனைத்து குழந்தைகளுக்கும் இலவச மற்றும் கட்டாய கல்வி அளித்தல். நூத்தி மூணாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம் எதை கையாளுகிறது? விடை ஆப்ஷன் பி, பொருளாதார இடஒதுக்கீடு. குறிப்பு பாருங்க. இது அரசியலமைப்பில் சரத்து பதினைந்தின் கீழ் ஆறு மற்றும் சரத்து பதினாறின் கீழ் ஆறை இணைத்தது. இது பொருளாதார ரீதியாக பின்தங்கியவர்களுக்கு இடஒதுக்கீடு செய்யப்படாத பிரிவில் இடஒதுக்கீடு செய்ய அனுமதித்தது. பின்வரும் எந்த சட்ட திருத்தங்களில் வாக்களிக்கும் வயது இருபத்தி ஒன்னிலிருந்து பதினெட்டாக குறைக்கப்பட்டது? விடை அறுபத்தி ஒன்னாவது சட்ட திருத்தம். இந்த கொஸ்டின் வந்து ரிப்பீட்டட் கொஸ்டின் இது. குறிப்பு பாருங்க. அறுபத்தி ஒன்னாவது அரசியலமைப்பு திருத்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதில் இயற்றப்பட்டது. இது வாக்களிக்கும் வயதை இருபத்தி ஒன்னு முதல் பதினெட்டாக குறைத்தது. இந்த திருத்தத்தின் மூலம் சரத்து முன்னூத்தி இருபத்தி ஆறு திருத்தப்பட்டது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் கீழ்கண்ட சரத்துகளில் எது கூட்டுறவு சங்கங்களை மேம்படுத்துவது தொடர்பானது? விடை நாற்பத்தி மூணு பி. குறிப்பு சரத்து நாற்பத்தி மூணு பி என்னன்னு பார்ப்போம். இந்திய அரசியல் அமைப்பின் சரத்து நாற்பத்தி மூன்று பியின் படி தன்னார்வ உருவாக்கம், தன்னாட்சி செயல்பாடு, ஜனநாயக கட்டுப்பாடு மற்றும் கூட்டுறவு சங்கங்களின் தொழில்முறை மேலாண்மை ஆகியவற்றை ஊக்குவிக்க அரசு முயற்சிக்கும். அரசியலமைப்பின் நான்காம் பாகத்தில் சரத்து நாற்பத்தி மூன்று பி சேர்க்கப்பட்டுள்ளது. எந்த அரசியலமைப்பு திருத்த சட்டத்தில் இந்திய ஒன்றியத்தின் ஒருங்கிணைந்த மாநிலமாக சிக்கிம் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? விடை ஆப்ஷன் பி முப்பத்தி ஆறாவது அரசியலமைப்பு சட்ட திருத்தம்.
எந்த அரசியலமைப்பு சட்ட திருத்தம் கட்சி விலகலை சட்டப்பூர்வமாக சரிபார்க்கிறது? விடை ஆப்ஷன் பி ஐம்பத்தி இரண்டாவது மற்றும் தொண்ணூத்தி ஒன்னாவது அரசியலமைப்பு திருத்தங்கள். கீழ்கண்டவற்றை பொறுத்துக. ஒரு பக்கம் சட்ட திருத்தம், ரைட் சைடு வந்து உங்களுக்கு விளக்கம் கொடுத்திருக்காங்க. விடை பாருங்க. எட்டாவது சட்ட திருத்தம் மக்களவை மற்றும் மாநில சட்டப்பேரவையில் இடஒதுக்கீடு காலம் நீடிக்கப்பட்டது. பத்தொன்பதாவது சட்ட திருத்தம் தேர்தல் தீர்ப்பாயங்களை ஒழித்தல். இருபத்தி ஒன்பதாவது சட்ட திருத்தம் அரசியலமைப்பின் ஒன்பதாவது அட்டவணையில் நில சீர்திருத்த சட்டத்தை வைப்பது. அறுபதாவது சட்ட திருத்தம் தொழில் வரி உயர்வு. ஸோ விடை என்னன்னா ஆப்ஷன் ஏ. ஸோ கண்டென்ட் ஃபுல்லாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் அப்கமிங் வீடியோவில் வேற ஒரு இம்பார்ட்டன்ட் டாபிக் ரிவிஷன் பார்க்கலாம். கண்டென்ட் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.